ஐயப்பன் தன்னோட பக்தர்களை ஏன் கருப்பாடை அணிய சொன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருமுறை சனி பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை ஏழரை சனி பிடிப்பதற்காக சென்றார். அப்போது அங்கு வந்த ஐயப்பன் சனி பகவானை தடுத்து நிறுத்தி, எனது பக்தரை ஏன் தண்டிக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு சனி பகவான், அந்த பக்தருக்கு ஏழரை ஆண்டு காலம் சனி தொடங்கியது, அதனால் அவரை பிடிப்பதற்கு செல்கிறேன். இந்த பூமியில் மானிடராய் பிறந்த ஒவ்வொருவரும் ஏழரை ஆண்டு காலம் சனியின் துன்பத்தை அனுபவித்து ஆக வேண்டும். அதற்கு யாரும் விதிவிலக்கல்ல என ஐயப்பனிடம் கூறினார். சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு நான் என் பக்தர்களுக்கு விரத முறைகளாக வகுத்து தருகிறேன் என்றார் ஐயப்பன். நான் ஏழரை ஆண்டுகள் தரும் தண்டனையை ஒரு மண்டலத்தில் எப்படி தர முடியும் என சனி பகவான் ஐயப்பனிடம் கேட்டார். அதற்கு ஐயப்பன், கவலைப்படாதே சனீஸ்வரா, என்னுடைய பக்தர்கள் காலை மாலை இருவேளையிலும் குளிர்ந்த நீரில் நீராடுவார்கள். காலில் காலணிகளை அணிய மாட்டார்கள். தரையில் மட்டுமே படுத்து உறங்குவார்கள். கடுமையான பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடிப்பார்கள். எந்த ஒரு சுகம் மற்றும் துக்கத்தில் ஈடுபடாமல் அனைவராலும் சுவாமி என அழைக்கப்படுவார்கள். மேலும் உனக்கு பிடித்த கருப்பு ஆடை மட்டுமே அணிவார்கள். இப்படி சனி பகவானின் பார்வையிலிருந்து தன் பக்தர்களை காக்கவே ஐயப்பன் அனைவரையும் கருப்பாடை உடுத்த கூறினார். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணுங்க.